திமுக ஆட்சி அமைச்சதுல இருந்து காலி அல்வா பாக்கெட்டு தான் வந்து மக்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி எடப்பாடி சொல்றாரு. இதை மக்கள் எப்படி பாக்குறாங்க? திமுக உண்மையிலே காலி அல்வா பாக்கெட் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கா மக்களுக்கு அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க.
ஏற்கனவே அந்த திருநெல்வேலி இருட்டுக்கடை அல்வா அவங்க குடும்ப உள்ள குடும்பத்துக்குள்ள உள்ள பிரச்சனைனால அவங்க இதை அது உருண்டுட்டு கிடக்கு. அது நல்லபடியாக தீரணும். ஏன்னா அந்த ஊரை தாங்கி இருக்கின்ற ஃபேமஸ், உலகம் பூரா ஃபேமஸ் ஆனது அந்த அல்வா. ஒரு அல்வா கொடுக்கறதுல எடப்பாடி வந்து மன்னன். அவர் மன்னன் இல்லை, மாமன்னன். ஏற்கனவே வந்து அவர் அரியணையில் எடப்பாடி அரியணையில் ஏற்றின சசிகலா அம்மையாருக்கு ஒரு அல்வா கொடுத்தார். அந்த சிபாரிசு பண்ண டிடிவி தினகரனுக்கு ஒரு அல்வா கொடுத்தார். அதுக்கப்புறம் வந்து ஒருங்கிணை ஒருங்கிணைப்பாளர் இணை இணைப்பாளர்னு சொல்லி ஓபிஎஸ்க்கு ஒரு அல்வா கொடுத்துட்டாரு. தன்னை அறிமுகப்படுத்தின செங்கோட்டையனுக்கு ஒரு அல்வா கொடுத்தாரு. கடைசியாக இது இப்போ லேட்டஸ்டாக வந்து ராஜ்யசபா எம்பி சீட்டு தருவேன்னு சொல்லி இந்த பிரேமலதா அம்மாவுக்கு ஒரு அல்வா கொடுத்துட்டாரு. இதெல்லாம் விட அந்த க பிஜேபியினுடைய பிஜேபியோட இப்பவும் கூட்டணி இல்லை, இருபத்தி ஆறுலேயும் கூட்டணி இல்லை, எப்பவும் கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு அந்த கட்சியில் இருக்கிற இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கோ அந்த கட்சி தொண்டர்களுக்கோ மிகப்பெரிய அல்வா கொடுத்து அல்வா கொடுத்து வச்சிருக்காரு. யார் அதை பற்றி எதுவுமே பேசக்கூடாதுன்னு சொல்லி இப்படி வந்து அல்வா கொடுக்கறதுல வந்து இப்போ ரெண்டாவது ஒரு அல்வா கிண்டிட்டு இருக்காரு. விஜய் வந்தால் விஜய்க்கு ஒரு அல்வா கொடுக்கலாம், அப்படி விஜய் வந்தால் பிஜேபிக்கு ஒரு அல்வா கொடுக்கலாம், எல்லாம் ரெண்டு பேருக்கும் சேர்ந்து அல்வா கொடுக்கலாம்னு சொல்லி அவர் திருப்பி அல்வா கிண்டிட்டு இருக்காரு. ஆனால் அல்வா கொடுக்கறதுல வந்து எடப்பாடி மிஞ்சிக்க யாரும் முடியாது. முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து அவர் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டு இருக்காரு. அது எப்படி இதை சொல்ல முடியும்? அவர் கொடுத்த எத்தனையோ வாக்குறுதி நிறைவேற்றிருக்காங்க, மக்கள் பயன்படுத்திருக்காங்க. இதில் வந்து அவர் சொல்றதுக்கு வந்து ஒன்றும் இல்லை. அல்வா கொடுக்கறதுல மன்னன் வந்து எடப்பாடி தான்.
அவர் தாங்க திருட்டுக்கடை அல்வா கொடுக்குறதாக செங்கோட்டையன் சொல்கிறாரு. அதனால தான் அவர் கொடுக்குற அல்வாவே பிடிக்கலன்னு தான் செங்கோட்டையன் அவர் விட்டு போயிட்டார். அந்த மாதிரி மக்களுக்கு தெரியும். மக்களுக்கு வந்து நான் முதல்வன் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், அப்புறம் இந்த உலகத்திலேயே பசியாக இருக்கிற திட்டம், குழந்தைங்களுக்கு சிற்றுண்டி கொடுக்குற திட்டத்தை முதல் முதல்ல இந்தியாவிலேயே எடுத்துன்னு வந்து இந்த ஆட்சி தான். இதை எப்படி அவர் திருட்டுக்கடைன்னு சொல்லுவார்? ஒன்று ஒன்று செய்யலைன்னு சொல்லுவார். மக்களுக்கு தெரியுதுல்ல. அதே மாதிரி தான் இந்த பஸ்ஸை கூட லிப்ஸ்டிக் பஸ்ஸுன்னு சொன்னார். ஆனால் இது இவ்வளோ லட்சக்கணக்கான பெண்கள் பயணிக்கிறாங்க. அப்போ பெண்களை கொச்சப்படுத்துகிற மாதிரி இருக்குல்ல அந்த வார்த்தை. இந்த மாதிரி திருட்டுக்கடைன்னு சொல்லி இவர் கொடுக்குற அல்வாவே பிடிக்கலன்னு தான் செங்கோட்டைன்னு போயிட்டார். அந்த அல்வாவை இவர் ஃபஸ்ட்டு பார்க்கணும். அது அவர் பார்க்க மாட்டேன்றாரு. இவர் எதில் அரசியல் பண்ணலாம், கிடைக்கிற வரைக்கும் பா இதுன்னு சொல்லிட்டு அப்படின்னு தான் பார்க்குறாரு அவர். மக்களுக்கு தெரியுது இவர் என்னுடைய அரசியலுக்கு வந்து திருட்டுக்கடை அல்வா, அதனால் இவருடைய அல்வாவை யாரும் வாங்க மாட்டாங்க.
அவர் இப்போ காலியாக இருக்கிறார் இல்லைங்களா? இப்போ ஏடிஎம்கே அவர் எடப்பாடி கூட யாரும் இல்லை, எல்லாரையும் கூட்டணி கூட்டுனுக்கிறாரு. எதிர்க்க இருக்கிற கூட்டணிங்களை பார்த்து பயப்படுறாரு. அவர் காலியாக இருக்கிறதுனால அவருக்கு எதை பார்த்தாலும் இந்த ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அந்த மாதிரி அவர் எதை பார்த்தாலும் வந்து அவருக்கு பயமாக இருக்குது. அதனால் எதிர்க்க பார்த்து எல்லாரையும் க காலி காலின்றார். உண்மையில் காலியாக இருக்கிறது அவர் தான்.
திமுக வந்து பாரம்பரிய கட்சி. திமுக எழுபத்தைந்து ஆண்டுகள் நடைபெற்றுச்சு, வெற்றி நடைபெற்றிருக்கு, எழுபத்தாறாம் ஆண்டு நடைபெறுது. ஆனால் எழுபத்தாறு ஆண்டுகள் மக்கள் மனதில் நிற்கிறவங்களை பெருசா இந்த அல்வா கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஒரு பத்தாண்டு காலம் அல்வா கொடுத்துட்டு ஆட்சி நடத்தாம அந்த சிஏக்கெல்லாம் ஓட்டு போட்டு இந்த தமிழ்நாட்டுக்கு எந்தெந்த அகென்ஸ்டெல்லாம் ஓட்டு போட்டுட்டு இன்னைக்கு வந்து யார் அல்வா கொடுத்தான்றது மக்களுக்கே தெரியும். எடப்பாடி தான் அல்வா கொடுத்தாரு. திமுக வாழ்வாங்க வாழ்ந்துன்னு தான் இருக்கு.
திமுக ஆட்சியில இது வரைக்கும் எதுவுமே பண்ணல அப்படின்றது தானே அப்படி சொல்றாரு எடப்பாடி.
இது யார் சொல்லணும்? மக்கள் சொல்லணும். ஓட்டு போட்ட மக்கள் சொல்லணும். இன்னைக்கு ஓட்டு போட்ட மக்கள் சொல்றாங்க, கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் வாங்குறேன்னு சொல்லிட்டு நாங்கள் நன்றியோடு தான் இருக்கோம். அதே மாதிரி மாணவர்கள் நான் ஆயிரம் ரூபா வாங்குறேன் தமிழ் புதல்வன் திட்டம் மூலமா, அவங்க சொல்றாங்க திமுக ஆட்சி நல்லாட்சின்னு. அதே மாதிரி உரிமை தொகை கொடுக்குறாங்க, பெஞ்ச இது முதியோர் தொகை கொடுக்குறாங்க, இந்த நான் முதல்வர் திட்டம் போகிறாங்க. ஒன்றும் இல்லை, இப்போ வந்து ரீசனாக ரெண்டு நாள் முன்னாடி ஒரு பதினஞ்சு இருபது பேர் அயல்நாட்டுக்கு போயிருக்காங்க. எல்லாம் மாநகராட்சி பள்ளியில் படித்த பசங்க தான். அவங்க பேரண்ட்ஸ் எல்லாம் கூட சொல்றாங்க திமுக நல்லாங்குது. தி இதுவரையிலும் திமுகவை திமுகவை பத்தி எடப்பாடி சொல்ற மாதிரி யாருன்னா சொல்றாங்களா? யாருமே சொல்றது கிடையாது. காரணம், எடப்பாடி வந்து ஒரு அரசியல்வாதியே இன்னைக்கு ஏத்துக்கல. ஒன்னும் இல்லை, அவர் கட்சியில் இருக்கிற எம்ஜிஆரையே அவர் யாருன்னு தெரியல. ஒரு சிலையை காமிச்சிட்டு எம்ஜிஆருக்கு அண்ணான்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் கூட இருக்கிறவன் சொல்றான், இல்லைங்க அது எம்ஜிஆர் சொல்லுங்க, ஆ ஆமா ஆமா அப்படின்றாரு. அப்படியாப்பட்டவன் இந்த செய்தியை எப்படி நம்ம எடுத்துக்கிறது? அவருக்கெல்லாம் ஒரு பதில் கொடுக்கவே தேவை கிடையாது.
இல்ல இந்த ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபான்னு
அது இது வந்து உண்மையான அல்வா, திருநெல்வேலி அல்வா, ஒரிஜினல் அல்வா. ஏன்னா மக்கள் பயன்படுத்திட்டுருக்குறாங்க. தமிழ் காலேஜ் படிக்கிற பசங்க, ஸ்கூல் படிக்கிற பசங்க, இது வேலைக்கு போகிற லேடிஸுங்க எல்லாம் பயன்படுத்தினுக்கிறாங்க. அதனால மக்களுக்கு தெரியுது இந்த அல்வா வந்து திருநெல்வேலி அல்வா, ஒரிஜினல் அல்வா. இந்த அல்வா வந்து மக்களுங்க எடுத்துக்குவாங்க. இவர் திருப்பி அல்வா வேலைக்கு ஆகாது.
யாரு சொல்றீங்க திருட்டுக்கடை அல்வா?
எடப்பாடி எடப்பாடி அல்வாவை தான் பிடிக்கலன்னு சொன்னா செங்கோட்டையன்னு போயிட்டார். அந்த அல்வா நல்ல அல்வா கிடையாது அப்படின்னு செங்கோட்டையனே சொல்லிட்டார். மக்கள் சொல்கிறதுக்குன்னா நாம சொல்லி அது மக்கள் தானே சொல்கிறாங்க. அதை அவங்க கட்சிக்காரே சொல்கிறாங்களே.
இவர் எடப்பாடியுடைய அல்வா வந்து திருட்டுக்கடை அல்வா அப்படின்னு மக்கள் வந்து தெரியும். அது எது எது ஒரிஜினல் அல்வா மக்கள் பயன்படுத்திக்கிறாங்களே. இன்றைக்கி பஸ்ஸில் போகிறாங்க, பல்லாயிரம் கணக்கான மக்கள் பஸ்ஸில் போகிறாங்க, ஃப்ரீ பஸ்ஸில் போகிறாங்க. இன்றைக்கி வந்து ஆயிரம் ரூபாய் வாங்குறாங்க. நாம் திட்டத்தில் வந்து காலேஜ் பசங்க ஆயிரம் ரூபாய் வாங்குறாங்க, லேடிஸ் பசங்க ஆயிரம் ரூபாய் வாங்குறாங்க. இதுங்கெல்லாம் ஒரு மனசாட்சின்னு ஒன்று இருக்குதுல்ல, அவங்கள மனசாட்சியோட மக்களுங்க வந்து இந்த இந்த அல்வாவை ஏற்றுக்கிறாங்க. திருநெல்வேலி அல்வா, ஒரிஜினல் அல்வா, ஸ்டாலின் அல்வா அப்படின்னே சொல்கிறாங்க மக்களுங்க.
சரி, பிஜேபி பெரிய கூட்டணி கூட அவர் இருக்கிறாரு. அப்புறம் ஏன் வந்து எதிர்முகாமில் இருக்கிற க கூட்டணிகளை வந்து இவங்க வெளியே வந்துருவாங்க, அவங்க வெளியே வந்துருவாங்க, விஜய் கிட்ட பேச்சுவார்த்தை நடக்குது, இதெல்லாம் ஏன் எதிர்பார்க்குறாரு? நம்ம வெயிட்டாக இருந்தால் அடுத்தவங்க கூட அடுத்த பார்க்க வேண்டிய வேலையே கிடையாது. வெயிட் இல்லைன்றதுனால தானே எதிர்முகாமில் இவங்க உடஞ்சிருவாங்க, அவர் வந்துருவார், திருமாவளவன் வெளியே வந்துருவார், கம்யூனிஸ்ட் வெளியே வந்துருவாங்க. யார் காலியாக இருக்கிறதுனால அவர் காலியாக இருக்கிறதுனால எதிர்க்க காலியாக இருக்கிற மாதிரி அவருடைய நினைப்பு அப்படி இருக்குது. இல்லை, மக்களுக்கு எதுவும் செய்யாதையா வந்து முப்பத்தொம்பது எம்பி ஜெயிச்சாங்க, மக்களுக்கு எதுவும் செய்யாதையா.
தான் வந்து மக்களுக்கு.
கொஞ்ச நாளுக்கு முன்னாடி சமீபத்தில் கூட சமுதாயத்தில் ஒரு இழிவாக பார்க்குற ஒரு சிலர் பார்ப்பாங்க, ஆனால் அதை தப்பாக எடுத்துக்கூடாது. திருநங்கைகளுக்கு கூட ஒரு ஹாஸ்டல் மாதிரியான வசதியை வந்து இந்த அரசாங்கம் செய்து கொடுத்துக்குது. ஏன்னா அவங்களெல்லாம் யாரும் கண்டுக்க மாட்டாங்க, அவங்கள பார்த்து கிண்டல் பண்ணுற உலகம். ஆனால் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கூட இந்த கவர்மெண்ட் வந்து அந்த திருநங்கைகளை கூட நம்ம ஒதுக்கக்கூடாது, அவங்களும் மனுஷங்க தான் இந்த சமுதாயத்தில் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு கூட ஒரு ஹாஸ்டல் வசதியை ஏற்படுத்தி கொடுத்துருக்குறாங்க. இது எவ்வளோ பெரிய சாதனை தெரியுங்களா? ஏன்னா இப்போ அவங்க அவங்களுக்கு செய்யணுன்ற ஒரு மனசு வர்றது பெரிய விஷயம் தானே. அப்புறம் என்ன யாருக்கும் செய்யலை யாருக்கும் செய்யலைன்னு அவர் பொதுவாக சொல்றாரு, யாருக்கு செய்யணும்னு சொல்ல சொல்றாருன்னு தெரியல. யாருக்குமே செய்யலைன்னா ஜனங்க வந்து எலெக்ஷன்ல ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் தெரிய போகுது யார் செஞ்சிருக்கிறாங்க யார் செய்யலைன்னு தேர்தலுடைய ரிசல்ட் தெரியும்.
அவங்களுடைய வாழ்வாதாரம்லாம் உயர்ந்திருக்கு. அவங்க படிப்பு செலவுக்கு பண்ணியிருக்காங்க, அயல்நாட்டுக்கு போறத செலவு பண்ணிக்கிறாங்க. அந்த மக்கள் எல்லாம் உணர்ந்திருக்காங்க. நீ இப்போ எடப்பாடி உணரணும்னு அவசியம் கிடையாது. யார் பயனாளி, அந்த பயனாளி உணர்ந்தா போதும். ஒன்னும் இல்லை. இப்போ ரீசனாக வந்து நேரு ஸ்டேடியத்தில் ஒரு ஃபங்க்ஷன் வச்சாங்க. அந்த ஃபங்க்ஷனில் பார்த்தீங்களா, எல்லாரும் பயனடைஞ்சவங்களாம் அன்றைக்கி பாராட்டினாங்க. ஒரு பொண்ணு கூட அன்றைக்கி சொல்லிச்சு, உங்கள் மூலியமாக தான் நான் இன்னைக்கு டீச்சர் ஆகிக்கிறேன், நான் கணக்கு டீச்சர் ஆகணும்னு. அந்த பொண்ணை கூப்பிட்டு ஒரு பரிசு கொடுத்து வாழ்த்தி அமிச்சார். அந்த மாதிரி பயன் பயன் அடைஞ்சிருக்காங்க. பயனடைஞ்சவங்களை நம்பிக்கையோடு தான் நம்ம சொல்றோம்.